வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஒன்பது கிரகங்கள் எந்த ராசியில் இருந்தால் கொஞ்சம் நன்மை பயக்கும், அதாவது எந்தெந்த ஸ்தானங்களில் இருந்தால் ஜாதகம் ஓரளவுக்கு நல்ல ஜாதகம் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு சிம்பிள் ரூல் இருக்குங்க. அதாவது எந் எந்த ஜாதகம் நல்ல ஜாதகம் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. ஜாதகங்கள் எல்லாமே வந்து மிக்சடு காம்பினேஷன் ஆஃப், அதாவது பன்னெண்டு வீடுகள், பன்னிரெண்டு ராசிகள், ஒன்பது நவக்கோள்கள் ப்ளஸ் ஒரு லக்னம். ஸோ இது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பிறந்த டைமுக்கு பிறந்த ஊரில் அந்த லேட்டிடியூட் லாங்கிடியூட் படி ஸ்கேட்டராக இருக்கும். ஸோ இதில் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு நல்லா போகும் அப்படின்னா மேக்சிமம் கிரகங்கள் இப்போ ஒன்பது நவகிரகங்கள் இருந்தால் ஒரு ஐந்து கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் அல்ல இந்த ராசிகளில் இருந்தால் பரவாயில்லையாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம இந்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழை வந்து மூன்று டிவிஷனாக பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது சாத்வீகம், சாத்வீக நட்சத்திரம், ராஜச நட்சத்திரம், அதே வந்து தாமச நட்சத்திரம் அப்படின்னு. இப்போ ச முதல் தரம் சாத்வீக நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு மற்றும் புதனின் நட்சத்திரங்கள். இதே ராஜச நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா சூரிய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள், அதே சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். இந்த தாமச நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு இயற்கை அசுப கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது. ஸோ இவர்களுடைய நட்சத்திரங்கள் இந்த நான்கு. அப்போ இது கிளாசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சாத்விகம் நல்ல நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா நல்ல கிரகங்கள், சாத்விக குணமுள்ள கிரகங்கள், நட்சத்திரங்கள், குணங்கள்னு இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம புதுசாக பார்க்குறவங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதில் குரு புதனுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்யம், அதே வந்து கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், மீன ராசியில் வரக்கூடிய ரேவதி நட்சத்திரம். ஸோ ஆயில்யம் பார்த்தீங்கன்னா கடக ராசியில் வரும், இந்த கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். கேட்டை வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் வரும். ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் வரும். ஸோ கிரகங்கள் வந்து இந்த ராசிகள் நின்றால், உதாரணத்துக்கு வந்து இப்போ குரு வந்து உச்சமாயிருக்காரு இங்கே அப்படின்னா குரு வந்து இங்கே ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்தால் நல்லது, நன்மை பயக்கும். இல்லை வேறு கிரகம், இப்போ செவ்வாய் வந்து நீச்சமாயிருக்காரு, இப்போ புதன் வந்து பகை நட்சத்திரம் தான் இருந்தாலும் ஆய ஆயில்ய நட்சத்திரம் வந்து சாத்விக குணம் உள்ள நட்சத்திரம். ஸோ ஓரளவுக்கு வந்து அந்த கெடுதல் பலன்களை அவர் செய்யாமல் இருப்பார். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பலன் எடுக்கணும். அதே விருச்சிக ராசியில் இங்கே சூரியன் புதனுடைய நட்சத்திரமான கேட்டையில் இருந்தாலும் அது ஓரளவுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி இதே புதன் வந்து இங்கே நீச்சமே ஆயிருந்தாலும், புதன் வந்து மீனராசி நீச்ச ராசி இருந்தாலும் இங்கு ரேவதி நட்சத்திரம் இருக்கிறது, புதனுடைய சொந்த சுய நட்சத்திரம். ஸோ இப்படி இருக்கும்போது அந்த தசாபுத்தி காலங்களில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்போ சாத்வீக வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புதனுடைய ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை அதே மாதிரி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதங்கள். இப்போ இது நான்கு பாதங்களுமே இந்த மூன்று ராசியில் அடங்கும். என்னென்ன ராசி? கடக ராசி, இந்த விருச்சிக ராசி, மீன ராசி. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக குருவின் நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திர பாதங்கள் வந்து ரெண்டு ராசியிலும் டிஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கும். அப்போது மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரம், குருவின் நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா புனர்பூசம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று வந்து இந்த மிதுன ராசியில் வரும். அதே வந்து அடுத்ததாக பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த துலாம் ராசியில் வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசியில் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் வரும். இந்த நான்காம் பாதம், இந்த நட்சத்திரங்களுடைய நான்காம் பாதம் பார்த்திங்கன்னா இந்த கடகம், விருச்சிகம், மீன ராசியில் வரும். அப்போது இருக்கிறதுலே பெஸ்ட்டான வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகம், விருச்சிகம், மீனம் தான். ஏன்னா இங்கே தான் வந்து இந்த இரண்டு சாத்வீக குணம் படைத்த கிரகங்களின் நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ இந்த மூன்று ராசிகளில் கடகம், விருச்சிகம், மீனம், இந்த மூன்று ராசிகளில் மேக்சிமம் கிரகங்கள் ஒரு ஐந்து கிரகங்கள் டிஸ்ட்ரிபியூட் ஆகி உட்காந்துருக்கு. இப்போ இந்த ராசியிலே இங்கே ஒரு நாலு கிரகங்கள், இல்லை இங்கே ஒரு நாலு கிரகங்கள், இல்லை இங்கே ரெண்டு கிரகங்கள், இங்கே ஒரு மூன்று கிரகங்கள், இப்படி மாறி மாறி இங்கே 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 ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த மாதிரி மூன்று கிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதுவும் இந்த நட்சத்திரத்தில் இப்போ ஒரு ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா விசாகம், விசாக நட்சத்திரம், பூச நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம். அதே வந்து சாரி இது வந்து புனர்பூஸ் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அதே ஆயிலிய நட்சத்திரம், புதனின் நட்சத்திரம். அதே இந்த விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அதுக்கு அடுத்தபடியாக அனுச நட்சத்திரம், இப்போ கேட்டை புதனுடைய நட்சத்திரம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓ கரெக்டாக இந்த டிகிரியில் வந்து ஒரு சர்டைன் டிகிரியில் உட்காரும்போது அந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கும். இது நீங்கள் நார்மலாக உங்களுடைய ஜோதிட புக்லெட்லேயே போட்டிருப்பாங்க என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறது. இந்த ஆறு நட்சத்திரங்கள் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இந்த கிரக நிலை அப்படின்னு ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு ஜாதக கிரகஸ்புடம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை ஏதோ ஒரு சாஃப்ட்வேரில் நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை ஆப்லேயோ போட்டிங்கனாவே இந்த என்னென்ன என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு வரும். இதே லக்ன புள்ளி, இப்போ உதாரணத்துக்கு லக்ன புள்ளி, இப்போ ஒரு மீனவ லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார் என்றால் இந்த புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் இந்த லக்ன புள்ளி இருந்தாலும் அது சாத்விக குணம் உள்ள லக்னம். ஸோ வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக போகணும், ஓரளவுக்கு ஓகே, எந்தவித வம்பு வழக்கு சண்டை அதை வந்து சச்சரவுகள் இல்லாமல் போகிறதுக்கு வந்து இந்த மாதிரியான ஆறு நட்சத்திரங்களில் கிரகங்கள் டிஸ்ட்ரிபியூட் ஆகி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் லைஃப் ஸ்மூத்தாக தான் போகுங்க. மற்ற கிரக நிலைகள் அது எந்த லக்ன லக்னத்திலேருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் பாபஸ்தானமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு பகை அந்த பாதகாதிபதி ஸ்தானமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த ஆறு நட்சத்திரங்களில் சாத்விக குணமுள்ள நட்சத்திரங்களில் மேக்சிமம் கிரகங்கள் இருந்தால் நல்லா தான் இருக்கும். அந்த தசாபுத்திகள் நன்றாகத்தான் இருக்கும். இப்படி தான் நாம் வந்து பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தை ஆராயும் போது இது நீங்கள் க ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதை பற்றி நம்ம விரிவாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் ஏற்கனவே முன்னாடி. இந்த டேபிளும் கூட இருக்குது, இந்த நட்சத்திர டேபிள், சாத்வீகம், ராஜசம், இந்த குணம். ஸோ இது நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டு என்கிட்ட வாங்கியிருக்கீங்க. அப்போ ஃப்ரீயாக தான் நான் அனுப்புகிறேன். யாருக்காவது வேணும்னா I want chart அப்படின்னு போடுங்க. என்னென்ன சார்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேனோ அதெல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இது ஆர்ஜி ராவ் புக்கிலேருந்து எடுத்த டேபிள்ஸு, இந்த நாடி அஸ்ட்ராலஜி டேபிள்ஸு. ஸோ இதுதான் இந்த ஸ்டெல்லார் எஃபெக்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தில் ஸ்டெல்லார் எஃபெக்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ சாத்விக ராசிகள் அப்படின்னா உடனே நம்ம மைண்டுக்கு வர்றது இந்த மூன்று ராசிகள், கடகம், விருச்சிகம், மீனம். ஸோ நீங்கள் ஜாதகத்தை உங்கள் நட்பு ஜாதகங்களோ சொந்தக்கார ஜாதகங்களோ எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று ராசிகளில் அதிகப்படியான கிரகங்கள் நின்றுதுன்னா அவங்க வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். எந்தவித கெடுதல் பலன்களும் அதிகமாக இருக்காது. சில தசாபுத்திகளை பொறுத்து சில டைம் மாறுபடும். என்ன தசை நடக்குதோ அது சந்திரனுடைய நிலை பொறுத்து தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நீச்ச ராசிகள் நீச்ச கிரகங்கள் பற்றி ஒரு சில புரிதல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் ஒருவர் ஜாதகத்தில் இந்த நீச்சமாயிருக்கு அப்படின்னா சுக்கிரன் வந்து பொதுவாக எங்கே நீச்சமாவார் அப்படின்னா இந்த கன்னி வீட்டில், கன்னியா ராசியில் புதனுடைய வீட்டில் நீச்சமாவார். அப்படியே இங்கே குருவோடைய வீட்டில் இங்கே உச்சமாவார். அப்படியே ஆப்போசிட். சில பேர் ஆப்போசிட்னா மீனிங் தெரியல, ஆப்போசிட்னா இப்படி நேராக எடுத்துக்கிறாங்க. ஆக்சுவலி இப்படி கிடையாது, இப்படி டயகனலாக இதுதான் ஆப்போசிட். இந்த மாதிரி இருக்கிறது தான் ஆப்போசிட். ஆப்போசிட் ராசி சமசப்தமாக ஏழுக்கு ஏழு. இங்கே ஜீரோ டிகிரி அப்படின்னா இங்கே ஒன் எயிட்டி டிகிரியில் இந்த ராசி முடியும். ஒரு ஒரு ராசிக்கும் முப்பது டிகிரி, முப்பது அறுபது அப்படியே நம்ம கவுண்டிங் பண்ணணும். ஸோ இதுதான் அமைப்பு. ஸோ இந்த சுக்கிரன் வந்து நீச்சமாயிருக்கு அப்படின்னா சுக்கிரன் நம்மளுக்கு தெரியும் கலத்திரக்காரன் அப்படின்னா சுக்கிரன் நிறையா பேர் தான் ஜாதகத்தில் நீச்சமாக இருக்கும். அவங்களுக்குலாம் திருமணம் நடக்கலையா, மெயினாக திருமணக்காரகன். ஸோ அவங்களுக்கு திருமணம் நீச்சம்னா வந்து ஒரு கிரகம் வேலை செய்யாமல் சுத்தமாகவே நில் எஃபெக்ட் அப்படி கிடையாது, ஜீரோ எஃபெக்ட் அப்படி கிடையாது. அதுக்குன்னு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அந்த எஃபெக்ட் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் பொட்டன்ஷியல் கம்மியாக இருக்கும். அந்த அந்த வேரியேஷன் தான் இந்த லெவல். இப்போ வந்து பேட்ரி சார்ஜ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்ததுன்னா எப்படி இருக்கும், அதே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்தால் என்ன பலனோ அது மாதிரி தான். ஸோ அந்த பர்சன்டேஜ் லெவல் வந்து அந்த ஃபுல் பொட்டன்ஷியலில் இப்போ சுக்கிர தசை நீச்ச தசை நீச்சமாக இருந்து ஒரு தசை நடக்குதுன்னா அந்த தசை வந்து ஃபுல் பொட்டன்ஷியல் அந்த சுக்கிரனுடைய ஓஹோ பலன் அவரால் கொடுக்க முடியாது. ஸோ அப்படி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர ஜீரோ எஃபெக்ட்டு எஃபெக்டே இருக்காது அப்படி கிடையாது. அப்படின்னா சுக்கிரன் நீச்சமாக ஜாதகங்கள் நிறைய பேர் சுகஜீவியாக வாழக்கூடிய அமைப்பு, நன்றாகத்தான் வாழ்ந்துட்டு இருப்பார்கள். திருமணமாகி நல்லபடியாக வாழையடி வாழையாக வாழ்ந்துட்டு இருப்பார்கள். அதே லக்க மிதுன லக்னமாக இருந்து நான்காம் வீட்டில் சுக்கிரன் நீச்சமானாலும் நான்கில் சுக்கிரன் அல்லது சந்திரன் திக்பலம் வாங்கும், டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த்து நல்லா தான் இருக்கும். லைஃப் வந்து பார்த்திங்கன்னா சுகபோகங்கள், சுகஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும் அவங்க லைஃப், ஒன்று வந்து ரொம்ப கெடுதல் ஆகாது. ஸோ இதில் நிறையா வேரியேஷன் இருக்குது. ஒரு ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்கிறவங்க, ரிசர்ச்சர்ஸு, ஜோதிட ஆர்வலர்களுக்கு நம்ம சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.
ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. என்ன டீட்டெயில்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு அனுப்புகிறேன். நன்றி.